அத்தியாயம் 1. மரியாயின் நிலம். மரியாயின் நிலம் என்று அழைக்கப்படுவது போர்த்துக்கல் நாடு. அமல உற்பவ மாமரியை இந்த நாடு தன் பாதுகாவலியாக தெரிந்து கொண்டது. இந்நாட்டு அரசர்களும் பிரபுக்களும் கன்னி மாமரியை தங்கள் பாதுகாவலியாக கொண்டிருந்தார்கள். சேசுவின் சிலுவை போர்த்துக்கல் நாட்டின் சின்னமாக விளங்கி வந்தது. 1634ஆம் ஆண்டு போர்த்துக்கல் அரசரால் அந்நாடு அமல உற்பவ அன்னைக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது. இவ்வன்னையை ஒருபோதும் மறுத்தலோ மறத்தலோ கூடாது என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. இவ்வாக்குறுதியை அங்கீகரிக்கும்படி பாப்பரசரிடம் தூதுவர்கள் சென்று விண்ணப்பித்துக் கொண்டார்கள். இதன் பின்னர் போர்த்துக்கல் மன்னர்கள் தங்கள் கிரீடத்தை மாமரி அன்னைக்கு காணிக்கையாக்கி விட்டனர். அன்று முதல், அதாவது 1634 முதல் போர்த்துக்கல் அரசன் யாரும் தன் தலையில் அரச மகுடத்தை சூடியதே இல்லை. போர்த்துக்கல் நாட்டில் எல்லா மேற்றிராசன தேவாலயங்களும் விண்ணேற்படைந்த பரலோக மாதாவுக்கே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. போர்த்துக்கலின் தேசிய பல்கலைக்கழகம் கொயிம்பிரா நகரில் உள்ளது. அம்மாபெரும் கல்லூரியின் சார்பாக மாமரி ஜென்ம பாவமன்றி உற்பவித்த சத்தியத்தை எவ்வகையிலேனும் பாதுகாப்பதென ஆணையிட்டு கூறப்பட்டது. அதுவும் இச்சத்தியம் விசுவாச உண்மையாக அறிவிக்கப்படுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே. இந்நாட்டு போர் வீரர்கள் யாவரும் தங்களுடன் ஜெபமாலையை வைத்திருக்க வேண்டும் என்பது அரசாங்க கட்டளை. போர் வீரர்களிடம் ஜெபமாலையை பார்த்துவிட்டு அவர்களுடைய ஆங்கில தளபதிகள் ஆச்சரியப்பட்டார்கள். போர்த்துகலின் சமூக மேல்பட்டத்தில் இப்படியென்றால் சாதாரண மக்களிடம் மரியன்னை மீது அன்பு இதைவிட அதிகமாயிருந்தது. ஐயா, இன்ன ஊர் இங்கிருந்து எவ்வளவு தூரம் என்று யாரும் கேட்டால் 2 ஜெபமாலை தூரம் இருக்கும், மெதுவாகச் சென்றால் 3 ஜெபமாலை தூரம் என்று நாட்டுப்புற மக்கள் பதில் கூறுவார்கள். மாலை மணி 6 ஆகிவிட்டால் தெருவோரமாயிருக்கும் தன் வீட்டு ஜன்னலை ஒரு பெண் திறந்து வைத்து கையை தட்டுவாள். கைதட்டு கேட்டதும் அந்த தெருவிலுள்ள எல்லா ஜன்னல்களும் திறக்கப்படும். அத்தோடு தெரு ஜெபமாலை ஆரம்பிக்கப்படும். தெருவின் ஒரு பக்கத்தில் உள்ள வீட்டார் அருள் நிறைந்த மரியாயே வாழ்க என்ற முதல் பகுதியைச் சொல்ல, தெருவின் மறுபக்கத்து வீட்டுக்காரர்கள் அச்சிசிஷ்ட மரியாயே என்ற இரண்டாம் பகுதியை சொல்வார்கள். குடும்பத்தில் உள்ள பெண் குழந்தைகள் ஏறக்குறைய எல்லோருக்கும் மரியா என்ற பெயர் இருக்கும். இப்படிப்பட்ட நாடு மரியாயின் நிலம் என்று அழைக்கப்படுவதில் ஆச்சரியமேது?
பாத்திமா. போர்த்துகலின் ஏறக்குறைய நடுப்பாகத்தில் அமைந்துள்ளது பாத்திமா என்னும் ஊர். தலைநகரான லிஸ்பனிலிருந்து வடக்கே 90 கல், அதாவது 144 கிலோமீட்டர் தொலைவில் அது உள்ளது. காட்சிகள் நடைபெற்ற இடம் கோவா தா ஈரியா. இது பாத்திமாவிலிருந்து 2 கிலோமீட்டர் மேற்காக அமைந்துள்ளது. அது ஒரு மலைப்பாங்கான சமவெளி. குட்டையான ஒரு வகை ஓக் மரங்கள்தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வளரும். பச்சை பசும்புல் கூட இல்லை. வறண்ட புல்லும் பெரிய பரல் கற்களும் அதிகமாக காணப்படும். பார்ப்பதற்கு கவர்ச்சியே இராது. கோவாத்தா ஈரியா என்று அந்த இடம் அழைக்கப்படுவதன் காரணம், வேத சாட்சியாக மரித்த இளவயதுடைய புனிதை ஈரியா அந்த இடத்தில் சில காலம் ஓர் ஆசிரமத்தில் வாழ்ந்திருக்க வேண்டுமென்று நம்பப்படுகிறது. கோவாத்தா ஈரியாவுக்கு அருகாமையில் பாத்திமா என்ற ஊர் இருப்பதால் பாத்திமா என்ற பெயரிலேயே மாதாவின் காட்சிகள் குறிப்பிடப்படுகின்றன. பாத்திமாவில் பங்கு குரு உண்டு. லீரியா மேற்றிராசனத்தில் பாத்திமா ஒரு பங்கு. பாத்திமா பங்கை சேர்ந்த குக்கிராமம்தான் அல்யூஸ்திரல். காட்சி பெற்ற மூவரும் பிறந்து வளர்ந்தது இச்சிற்றூரில்தான். பாத்திமா என்ற பெயர் காரணம். பாத்திமா என்பது ஒரு இஸ்லாமிய பெயர். கத்தோலிக்க போர்த்துகலின் நடுவே அமைந்துள்ள ஒரு ஊருக்கு எவ்வாறு இப்பெயர் வழங்கப்பட்டது? ஏறக்குறைய 12ஆம் நூற்றாண்டின் மத்தியில்தான் போர்த்துக்கல் நாடு உருவாகியது. அதுவரையிலும் அது ஸ்பெயின் நாட்டின் ஒரு பகுதியாக இருந்தது. ஸ்பெயின் தேசத்து மன்னர் அல்போன்ஸ் ஹென்றி என்ற தம் தளபதி ஒருவருக்கு பரிசு ஒன்று வழங்கினார். சிறந்த துணிவுடன் பணியாற்றியதற்காக போர்த்துக்கல் என்று அழைக்கப்படும் பகுதி முழுவதையும் அவருக்கு அளித்து கௌரவித்தார். இந்த அல்போன்ஸ் ஹென்றி என்பவர்தான் போர்த்துக்கலின் முதல் மன்னர். போர்த்துக்கலின் மீது ஏற்கனவே ஒரு நூற்றாண்டுக்கு முன் இஸ்லாமியர் படையெடுத்து அதன் ஒரு பாகத்தில் குடியேறியிருந்தனர். அவர்களை வெளியேற்றிவிட தீர்மானித்தார் அல்போன்ஸ். போரில் ஈடு இணையற்ற வீரனாய் விளங்கிய கொன்சாலோ என்ற தளபதியின் பொறுப்பில் இவ்வலுவல் ஒப்படைக்கப்பட்டது. இஸ்லாமியரை திடீர் தாக்குதல் செய்து வெளியேற்றுவது ஒன்றே சிறந்த வழி என்று தீர்மானித்தார் கொன்சாலோ. 1158ஆம் ஆண்டில் ஓர் இரவில் இத்தாக்குதல் நடைபெற்றது. அன்று ஒரு திருவிழா. ஆடல் பாடல் வேடிக்கை விளையாட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தன. இஸ்லாமிய இளைஞர்கள் மற்றவர்களுடன் உற்சாகமாக கலந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கையில் திடீரென கொன்சாலோவின் சிப்பாய்கள் இஸ்லாமியரை சூழ்ந்து அவர்களை சிறைப்பிடித்தனர். இஸ்லாமிய கவர்னரின் மகள் பாத்திமாவும் அதில் கொண்டு செல்லப்பட்டாள். செய்தி அறிந்த இஸ்லாமிய கவர்னர் தன் சிறந்த படைகளை அனுப்பி கடுமையாக போரிட்டு பாத்திமாவை மீட்டு கொண்டு வந்தார். ஆனால் கொன்சாலோ தம் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. மீண்டும் முயன்று மறுபடியும் பாத்திமாவை சிறைப்பிடித்து சான்றாரம் என்ற பாதுகாப்பான பட்டணத்துக்குள் கொண்டு சென்று விட்டார்.
பாத்திமா அங்கு தங்கியிருந்த காலத்தில் கொன்சாலோவின் வீரத்தையும் நற்குணங்களையும் கண்டு அவருக்கு வாழ்க்கை துணைவி ஆவதென முடிவு செய்துவிட்டாள். இஸ்லாம் மதத்தை துறந்து சத்திய திருச்சபையில் அவுரானா பாத்திமா என்ற பெயருடனும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டாள். கொன்சாலோவுக்கும் பாத்திமாவுக்கும் திருச்சபை முறைப்படி திருமணம் நடைபெற்றது. சில வருடங்களில் பாத்திமா இறந்தாள். இதனால் கொன்சாலோ மிகவும் துயரமடைந்தார். கொஞ்ச காலத்தில் அவர் சிஸ்டர்ஷியன் சந்நியாச மடத்தில் சேர்ந்து பயின்று குருப்பட்டம் பெற்று கடவுளுக்கு தம்மை முழுவதும் கையளித்து விட்டார். அவுரானா பாத்திமாவின் ஞாபகமாக அவுரம் என்ற ஒரு சிற்றூர் பெயரிடப்பட்டது. இவ்வூருக்கு சில மைல்களுக்கு வடக்கே ஒரு சந்நியாச மடம் கட்டப்பட்டு அதன் முதல் மடாதிபதியாக கொன்சாலோ நியமிக்கப்பட்டார். தன் முந்திய பத்தினியான பாத்திமாவின் சடலத்தின் எஞ்சியதை அந்த மடத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்து புது கல்லறை அமைத்தார் கொன்சாலோ. சில ஆண்டுகளுக்குப் பின் கொன்சாலோவும் இறந்தார். அவரை பாத்திமாவின் அருகிலேயே அடக்கம் பண்ணினார்கள். இதிலிருந்து அந்த இடம் பாத்திமா என அழைக்கப்படலாயிற்று.